அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மேல் தமிழ் வருடப்படி சோபகிருது வருடம் தை மாதம் 22ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை 6 மணிக்கு மேல் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். ஏறத்தாழ ஒரு 40 நாட்களுக்கு மகர ராசியில் செவ்வாய் பகவான் உச்ச பலத்துடன் சஞ்சாரம் செய்ய போகிறார். மிதுன ராசிக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. செவ்வாய் பகவான் 2020ஆம் வருடம் ஏப்ரல் 22ஆம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சினார். ஒரு 3.5 வருடத்திற்கு மேலாக செவ்வாய் பகவான் தற்போது தை மாதம் 22ஆம் தேதி மகர ராசியில் உச்சபலம் பெற்று ஒரு 40 நாட்களுக்கு சஞ்சாரம் செய்யப் போகிறார். மிதுன ராசிக்கு 6ஆம் வீட்டிற்கும் 11ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர் அஷ்டமத்திலே அமர்ந்து 11ஆம் வீட்டை பரிசுகிறார். மூத்த உடன்பிறப்புகளால் ஆதாயம் உண்டு. அண்ணன் அக்கா மூத்த உடன்பிறப்புகளால் மிதுன ராசி அன்பர்களுக்கு ஆதாயம் உண்டு. செவ்வாய் பகவான் குரு பகவானை பரி செய்யும் பொழுது கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு 6ஆம் வீட்டின் அதிபதி. ஏற்கனவே கடந்த 40 நாட்களாக 7ஆம் வீட்டிலே செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறார். சில பேருக்கு சண்டை சச்சரவுகள் வந்து கொண்டிருக்கும். 6ஆம் வீட்டின் அதிபதி 8ஆம் வீட்டிலே உச்சபலம் பெற்று சஞ்சாரம் செய்யும் பொழுது மிதுன ராசி அன்பர்கள் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக செல்லணும். போக்குவரத்தில் நீங்கள் மிக மிக எச்சரிக்கையாக செல்ல வேண்டும். செவ்வாய் என்றாலே இரத்தக்காரகன். காயங்கள், விபத்துகள் இந்த மாதிரி ஏற்படுத்தி விடுவார். செவ்வாய் பலமாக இருந்தால் மட்டும்தான் உடல் பலமாக இருக்கும். மனோபலம், உடல் சக்தியாக இருக்கும். திறமையாக, முயற்சியாக, வேகமாக, சுறுசுறுப்பாக எதையும் சமாளிக்கும் ஆற்றல் இருக்கும். செவ்வாய் பகவான் சுய ஜாதகத்தில் வலுவிழந்து இருந்தார் என்றால் உடல் சக்தி குறையும். நோய் நொடி, எலும்பு பற்கள், இரத்தம் சார்ந்த பிரச்சனைகள் வந்துவிடும். உடல் வலிமை இழந்து தன்னுடைய எண்ணம், புத்தி, செயல் இழந்து படிப்படியாக முன்னேற விடாமல் செய்துவிடும். நம்மளை நாமே குறைத்து கொள்வோம்.
எதிரிகள் கெடுக்க தேவையில்லை, நம்மளை நாமே நம்முடைய எண்ணமே கெடுத்து விடும். சுய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் பலமாக இருக்க வேண்டும். மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் செவ்வாய் பகவான் பகை. அவர் கடுமையாக மிதுன ராசிக்காரர்கள் கடன் வாங்கிவிட்டால் கடனை கட்டுவது அவ்வளவு சாதாரணப்பட்ட எளிதானப்பட்ட காரியம் அல்ல. சண்டை போடாமல் கோர்ட்டு கேஸு வில்லங்கத்தை அனுபவிக்காமல் இந்த செவ்வாய் பகவான் விடமாட்டார். பெரும்பாலான மிதுன ராசி மிதுன லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் வழியாக கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்கம் இதெல்லாம் வருது. ஏனென்றால் செவ்வாய் பகவான் ஆறாம் வீட்டின் அதிபதியாக இருக்கும்போது தான். பெரும்பாலான மிதுன ராசிக்காரர்கள் விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்களாக இருப்பார்கள். அந்த நிலபுல சொத்துக்கள் வழியாக தான் வில்லங்கத்தை செவ்வாய் பகவான் கொண்டு வந்து விடுவார். ஏனென்றால் அவர் எட்டாம் வீட்டிலே உச்ச பலம் பெறுகிறார். எதிர்வரக்கூடிய ஒரு 40 நாட்கள் செவ்வாய் பகவான் லாபஸ்தானமான 11ஆம் வீட்டை பாரி செய்யும் பொழுது மூத்த உடன்பிறப்புகளால் ஆதாயம். அண்ணன் அக்கா மூத்த உடன்பிறப்புகளால் மிதுன ராசி என்பதற்கு ஆதாயம். விவசாயிகளுக்கு மகசூல் அதிகரிக்கும். விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூக்கள் பறித்து கொண்டிருப்பவர்களுக்கு விலை உயரும், ஓரளவு வருமானம் எடுத்துக்கொள்ளலாம். செவ்வாய் பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை இரண்டாம் வீட்டிற்கு விழுகிறது. மிதுன ராசிக்காரர்கள் யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க, கம்முன்னு இருப்பது நல்லது. பஜாரில் பேசினாலும் சரி, சபையில் பேசினாலும் சரி, மிதுன ராசிக்காரர்கள் கொஞ்சம் பேச்சில் தன்மையாக கனிவாக பேச வேண்டும். ஏன்னா செவ்வாய் இரண்டாம் வீட்டை பார்வை செய்யும் பொழுது நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, எதிராளி ஒன்று புரிஞ்சுக்குவாங்க, அப்புறம் சண்டை சச்சரவுகள் வந்துடும். யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க, யாரையும் எதிர்த்து பேசாதீங்க. ஏன்னா செவ்வாய் உச்சபலம் பெற்று இரண்டாம் வீட்டை பார்வை செய்யும் பொழுது உங்கள் பேச்சாலேயே உங்களுடைய வார்த்தையாலேயே சண்டை சச்சரவுகள் வந்துவிடும். செவ்வாய் பகவானுடைய பார்வை மூன்றாம் வீட்டிற்கு விழுகிறது. புதிய முயற்சிகளை சற்று தவிர்த்து விடுங்க. இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாதீங்க, அவர் இருக்கிற காசும் போயிடும். மிதுன ராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக கடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வாழ்வில் காணாத துன்பங்கள் வந்துவிடும். எல்லாமே கடந்த 5 ஆண்டு காலமாக பார்த்து விட்டேன், அதை விட என்ன பெருசாக கொடுத்துற போகுது அப்படின்னு மிதுன ராசிக்காரர்கள் ஏளனமாக ஏலக்காரமாக அப்படின்ட்டு எடுத்துக்கொள்ளாதீர்கள். ஒவ்வொரு கிரகத்திற்கும் அப்பன் இருக்கிறார். சனிக்கு அப்பன் செவ்வாய், செவ்வாய்க்கு அப்பன் சனி. இந்த இரு கிரகங்களும் ஒரு கிரகத்திற்கு ஒரு கிரகம் விடாமல் கெடுக்கக்கூடிய கிரகங்கள். செவ்வாய் பகவான் உச்சபலம் பெற்று ஒரு 40 நாட்கள் சஞ்சாரம் செய்யும் பொழுது அவர் சத்ருஸ்தானாதிபதியாக இருக்கும் பொழுது செய்யக்கூடிய வேலையும் செய்யக்கூடிய தொழிலும் அதை மட்டும் தினந்தோறும் கண்ணு கருத்துமாக மிதுன ராசி அன்பர்கள் கவனித்து கொண்டிருப்பது நல்லது. மாசி மாதம் 24ஆம் தேதி வரை சுக்கிர பகவான் செவ்வாயுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரலாம். பிரிந்த காதலர்கள் ஒன்று சேரலாம். கொஞ்சம் கவனமாக தான் பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா 8ஆம் வீட்டிலே செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி மறைமுக எதிர்ப்புகளை கொண்டு வந்து விட்டுரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வேகமாக வண்டி எடுத்துகிட்டு முறுக்குனீங்கன்னா செவ்வாய் பகவான் அவருடைய வேகத்தை காமித்து விடுவார். இரத்த தானம் செய்யலாம். முருகன் கோயிலுக்கு சென்று வரலாம். அரோகரா கோஷம் போட்டாலே செவ்வாய் பகவானுடைய பாதிப்புகள் குறையும். பழனிமலைக்கு சென்று வாருங்கள். மிதுன ராசி என்பவர்களுக்கு அஷ்டமத்தில் அமரக்கூடிய செவ்வாய் பகவானால் பாதக பலனிலிருந்து விடுபட்டு விடலாம். ஏன்னா செவ்வாய் என்றாலே முருகன். பழனிமலைக்கு சென்று வாருங்கள். இல்லைன்னா ஆறுபடை முருகன் கோயில் ஏதாவது ஒன்றுக்கு சென்று வாருங்கள். எதிர்வரக்கூடிய ஒரு 40 நாட்கள் மிதுன ராசி அன்பர்கள் நீங்கள் கடந்த 5 ஆண்டு காலமாக சனி பகவான் கண்டகச்சனியும் அஷ்டமச்சனியும் படாத பாடுபடுத்தி விட்டார். அதை விட என்ன பெருசாக கொடுத்துட போகிறார் அப்படின்னு நினைக்காதீர்கள். வாழ்வில் காணாத துன்பங்கள் அதிகமாக இருக்கிறது. ஒரு மனிதன் காணாதது எவ்வளவோ, வீடு தேடி வரக்கூடிய பாதிப்புகள்லாம் எவ்வளவோ இருக்கிறது. அதனால் எல்லா விஷயங்களிலும் முன்னெச்சரிக்கையாக மிதுனராசி அன்பர்கள் செயல்படுங்க. அஷ்டமத்திலே செவ்வாய், புதன், சுக்கிரன், சூரியன் இந்த தை மாதம் பிற்பாதி நிகழ்கிறது. கொஞ்சம் எச்சரிக்கையாக வருங்காலத்தை நினைத்து, வாழ்க்கையை நினைத்து, குடும்பத்தை நினைத்து கொஞ்சம் பொறுமையாக, செவ்வாய் பகவான் என்றாலே கம்பீரம், வேகமாக கோபத்தை அதிகரித்து விடுவார். கோபத்தெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் பொறுமையாக மிதுன ராசி அன்பர்கள் எதிர்வரக்கூடிய ஒரு 40 நாட்களை கடப்பது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.